குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா மாசாணியம்மன் கோயிலில் பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறையா நினைச்சது கைகூடுது. சரிங்களா? என்ன நினைக்கிறாங்களோ அது கைகூடக்கூடிய விஷயத்தில் தாய் மாசாணி நிறைய விஷயங்களில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் தீர்வையும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு இப்போவும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, மிளகாய் அரைக்கக்கூடியதில் தான் நிறைய குழப்பங்களும் சந்தேகங்களும் வந்துகிட்டே இருக்குது. பாரம்பரியமாகவே மிளகாய் அரைக்கிறதுக்கோ அப்படிங்கிறதுக்கு ஒரு நடைமுறை இருக்குது, அதற்கு ஒரு வழிமுறை இருக்குது. அதையெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. அது சொல்கிறதுக்கும் ஆட்கள் இல்லை. ஏன்னா வந்து வரலாறவே மாற்றிட்டாங்க. மாசாணியம்மன் சாதாரண ஒரு பெண்ணு, ஆனால் வந்து ஒரு கற்பனை கதை பண்ணி இன்றைக்கி அதுதான் வந்து அரசாங்கமும் அந்த புத்தகத்தை வந்து வரலாற்று புத்தகமாக இன்றைக்கி விநியோகிச்சிட்ருக்காங்க. ஆனால் மாசாணியம்மனுடைய வரலாறு அது கிடையாது. ஒரு மன்னன் இருந்தான், நன்னன் என்று மன்னன் இருந்தான். அந்த மன்னன் வந்து மாங்காய் வச்சுருந்தான். அந்த மாம்பழம் வந்து அரிய மாம்பழம், அதை வந்து ஒரு பெண்ணு வந்து எடுத்து சாப்பிட்டா, அதனால் வந்து அவன் தலையை வெட்டிட்டான். இது வந்து ஒரு மன்னனுக்கு அழகு கிடையாது. இரண்டாவதாக வந்து இது ஒரு தெய்வத்தையே வந்து அதனுடைய தன்மையை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமா இது இருக்குது. தாய் மாசாணியுடைய முழுமையான வரலாறு நம்ம பதிவிலேயே இருக்குது. அது போய் பாருங்கள், மில்லியன் கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. உள்ளூர்காரங்களுக்கு மட்டும்தான் உண்மையான வரலாறு தெரியும். அதே மாதிரி அந்த ஆற்று விநாயகர் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே கீழே பார்த்திங்கன்னா அந்த ஆற்று விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய பூஜை பண்ணுறாங்க இல்லைங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு பெரியவர் இருப்பார் பாருங்கள், அவருக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு தான் அந்த பாரம்பரியமான வரலாறு தெரியும். ஆனால் நிறைய கட்டுக்கதைகளை கட்டி ராமர் அங்கே வந்தார், ஆசீர்வாதம் பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணாருன்னு எல்லாம் திரிபு கதைகளாக ஆக்கிடுறாங்க. அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா, அந்த அம்மா வந்து ஒரு போயருடைய பெண்ணு. அந்த பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா பொம்மி நாயக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க, உடுமலைப்பேட்டை பக்கம். அங்கே இருந்து ஆனைமலைக்கு திருமணம் செஞ்சுட்டு வந்தது தான் மாசாணியம்மன். அங்கே திருமணம் செஞ்சுட்டு வந்த இடத்துல மாமியா கணவன் கொடுமை தாங்க முடியாமல் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து நடு இரவில் நடுநிசையில் அந்த ஆற்றுக்கு போயிருக்காங்க. அந்த ஆற்றுக்கு போன இடத்துல ஒரு சில விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கேயே விழுந்து அங்கேயே பிரசவித்து தாயும் அந்த குழந்தையுமே வந்து தெய்வத்துடன் இணைந்து விட்டார்கள். ஒரு ஆன்மா வந்து துயரத்துடன் இருக்கும் பொழுது சில வேண்டுதல்களை வைக்கும். அந்த வேண்டுதல் என்னவாக இருக்குன்னா எல்லாத்துக்குமே தனக்கானதாக தான் இருக்கும். என் புள்ள நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், வாசல் நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும், எல்லாத்தையுமே நான் விட்டுட்டு போகிறேன்னா இதையெல்லாம் யார் பார்த்துக்குவா அப்படின்னு இருக்கும். ஆனால் தாய் மாசாணி அந்த ஆன்மா சாந்தி அடையும் பொழுது, அந்த உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது, இந்த கொடுமை இந்த நிலை யாருக்கும் வந்துடக்கூடாது, எந்த பெண்ணுக்குமே இந்த உலகத்தில் அநீதி நிலைக்கப்படும் இடத்திலெல்லாம் தெய்வமாகி நான் நின்று அதுக்கு நீதி வழங்க வேண்டும், அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடு இறைவா அப்படின்னு ஈசனிடம் வந்து வேண்டனாங்க. அப்போ ஈசனும் பார்வதியும் அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, பார்வதியே என்னுடைய மறு உருவமாகவே உன்னை வந்து மக்கள் வந்து வணங்குவார்கள், என்னுடைய சக்தியில் பாதி உனக்கு கொடுக்குறேன், அங்கே இருந்து நீ பெண் தெய்வமாக இருந்து வர்றவங்களுக்கு பூரா நீ ஆசீர்வாதம் வழங்கு, உன்னை நாடி வரும் அனைவருக்குமே நிச்சயமாக உனக்கு அற்புதமான அந்த அந்த வாக்கு நீ வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் முழுமையாக நிறைவேறும். நிறைவேறின பிறகு அவர்கள் சுபிட்சமடைவார்கள். பல பெண்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக உன்னால் மாற்றப்படும்னு சொன்னாங்க. அப்படி தான் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த விஷயங்கள் உண்மை தன்மையை வந்து நம்ம சொல்லும் பொழுதெல்லாம் அது உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு விஷயத்தில் அப்படியே வந்து மெய் சிலிர்த்து போகிறது என்றால் இதுதான் உண்மை வரலாறு. அப்படி எழுந்து அருளியவள் தான் மாசாணி. எல்லா மனிதர்களும் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். ஆனால் அந்த இறக்கும் தருவாயில் அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு விலகும் தருணத்தில் அவர்களுடைய அதீத உன்னதமான கோரிக்கை என்னவோ அதை சார்ந்து தான் அவர்களுடைய பிறப்பு, அவர்களுடைய கர்மா, அவர்களுடைய பூர்வ புண்ணியம் எல்லாமே வேலை செய்து அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சொர்க்கத்தை இறைவன் கொடுக்குறான். ஆனால் தெய்வ நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது தாய் மாசாணியினுடைய வாழ்வில் நடந்தது. மரணத்துக்கு பிறகு அந்த ஆன்மா தெய்வமாகிவிட்டது. அவர்களுடைய சங்கல்பத்தை இறைவன் ஏற்று பார்வதி பராசக்தியுமே வந்து அவர்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய தாய் மாசாணியை வந்து வேண்டுகிறவர்கள் நிச்சயமாக இந்த முறையான பதிவுகள் நிறையா போட்டிருக்கோம் நம்ம, அதையெல்லாம் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு வேண்டுதல் வைங்க. உங்களுடைய உன்னதமான அற்புதமான வேண்டுதல் நிச்சயமாக தாய் நிறைவேற்றி வைப்பாள். எப்பொழுதுமே நான் சொல்கிறது அதுதான். அடியேனிடம் நான் வந்து எப்பொழுதுமே தாயிடம் வாக்கு கேட்டு தான் நான் வந்து எல்லா விஷயத்தையுமே நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவர்களுடைய உத்தரவு தான் இன்றைக்கி இந்த பதிவு போடுவதற்கும் காரணம்.
அதனால் தெளிவாக இருந்து தெளிவான மனநிலையிலிருந்து நீங்கள் ஒன்றை அணுகும் பொழுது அது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அற்புதமான ஒரு வாழ்வியல், ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையும், உறவுகள் சூட உற்றார் உறவுகள் அத்தனை பேருடன் இணைந்து அனைவரும் உடைய எல்லா நலனையும் தாய் காப்பாற்றுவாங்க. 16 செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்துவங்க. என்றைக்குமே தாய் உறுதுணையாகத்தான் இருப்பாள். நம்மளுடைய கோரிக்கைகளை சிலது நடக்கும், நடக்காமல் போகும். அதற்கு கர்ம காரியங்கள், காரண காரியங்கள், பூர்வ புண்ணியங்கள், நாம் செஞ்ச கர்மா, புண்ணிய கர்மா, பாவ கர்மா, இதனுடைய தன்மையில் இருந்து அது வெளிப்படும். சில பேருக்கு வந்துட்டு போன உடனேயே வீட்டுக்கு போகிறக்குள்ளேயே வந்து காரியம் கை கூடிருச்சுன்னு ஃபோன் வந்திருக்குது. எனக்கு சொல்லி அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காங்க. விழுந்து கும்பிட்டு கோயிலை விட்டு வெளியே வரையில் பல வருடங்கள் தடைப்பட்ட கோரிக்கைகளுக்கு உடனடியாக அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது. குழந்தை பெற்ற பின்பு அங்கே வந்து விழுந்து கும்பிட்டு பேர் வைத்து அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் வளர்த்தி ஆளாக்கி ஒரு சாதாரண ஒரு தாய், ஒரு ஏழை தாய், ஒரு கூலிக்காரி அந்த பெண்ணை, அந்த குழந்தையை வளர்த்தி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மருத்துவராக இருக்காங்க. அந்த பெண் குழந்தையும் மருத்துவராக இருக்குது. மாசாணி அப்படிங்கிற விஷயத்தில் அந்த நினைவாக மாசிலாமணி என்று அந்த பெண்ணுக்கு பேர் வச்சுருக்காங்க. மாசாணியினுடைய நினைவாக அந்த பெண்ணு மாசாணியம்மன் மருத்துவமனையினை வைத்து அவர்கள் ஊரில், சேலத்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர், அங்கே வந்து ஏழைகளுக்கும் குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்த்துட்ருக்காங்க. அவங்களுடைய அந்த அலுவலகத்தின் முக்கியமான அறையில் பெரிய படமாக மாசாணியம்மன் படத்தை தான் வச்சுருக்காங்க. பிரசவத்திற்கு முற்றிலுமாக ஏழை பெண்களுக்கு இலவசமாக பார்க்குறாங்க, ஆலோசனை வழங்குறாங்க, எல்லாமே அந்த பெண் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி பல வரலாறுகள் இருக்குது. பல சாதனைகளை வந்து செய்தவர்கள் தாயிடம் வந்து தன்னுடைய கோரிக்கை வைத்து நிறைவேற்றியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நீங்களும் நிச்சயமாக இருப்பீங்க. நம்பிக்கையுடன் வாங்க, தாயை கையெடுத்து கும்பிடுங்க, நினைத்ததை நிறைவேற்றுவாள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.